வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை, சென்னை உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகையிலிருந்து எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னையின் தெற்கு தென்கிழக்கே ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வடமேற்காக தமிழ்நாடு, இலங்கையை நோக்கி அடுத்த இரு நாட்களில் நகரும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தூர முன்னறிவிப்பு செய்யும் வகையில், அதாவது புயல் உருவாகக்கூடிய திடீர் காற்றுடன் கூடிய மழை உள்ள வானிலை பகுதி ஒன்று உருவாகியுள்ளது என்பதை இந்த ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம் குறிக்கிறது. மேலும் கடந்த வாரமே மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் மீன்வளத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.